மாண்புமிகு தமிழக முதல்வர் டாக்டர் புரட்சி தலைவரின் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே, ஐந்து கோடி தமிழ் மக்களின் உள்ளங்களை கொள்ளை கொண்ட ஒப்பற்ற தலைவர் நம் தலைவர். ஆம், அவரை புரட்சி தலைவர் என்பார், பொன்மான செம்மல் என்பார், எங்களின் தங்கம் என்பார், ஏழைகள் தெய்வம் என்பார், அள்ளிக் கொடுத்த வள்ளல் என்பார், அண்ணாவின் இதயக்கனி என்பார், மக்களின் திலகம் என்பார், மகுடம் தரிக்காத மன்னன் என்பார். இப்படி உள்ளம் உருக உருக, அன்பு வெள்ளம் பெருக பெருக எல்லோராலும் பாராட்டப்பட்ட என் பாட்டுக்கு தலைவன், இந்த நாட்டுக்கு முதல்வன், சத்தியத்தாயின் புதல்வன், தருமத்தின் துணைவன், குண்டுக்கும் தன் தொண்டையில் குடியிருக்க இடம் கொடுத்த கோமான்.
ஆயிரம் தான் சொன்னாலும் என் முடிவை மாத்த யாராலும் முடியாது. மூணு காசுக்கு போறாத அந்த பரதேசி பயல மறந்துடுமா, மறந்துடு.
அப்பா, மூணு காசு கொடுத்து வாங்குற குங்குமத்தை தான் நெத்தியில வச்சுக்கிறோம். முப்பது ரூபா கொடுத்து வாங்குற செருப்பை கால்ல தான் போட்டுக்கிறோம். விலை அதிகங்கிறதுனால அத தலையில வச்சுக்கிறது இல்லையே.
ஐயா,
என்ன மன்னிச்சிருங்கப்பா. அவரோட இணைஞ்சு வறுமையும் துன்பத்தையும் பங்கு போட்டுக்கிறதா என்னுடைய கடமைங்கிற முடிவுக்கு நான் வந்துட்டேன்.
மரியாதைக்குரிய தலைவர் அவர்களே, மேடையில் அமர்ந்திருக்கும் முதலமைச்சர்களே, அமைச்சர் பெருமக்களே, தமிழ்நாடு உறுப்பினர்களே, அறிஞர்களே, கவிஞர்களே, சேலத்தில் வாழும் பெரியோர்களே, தாய்மார்களே, அருமை சகோதரர்களே, சேலத்தில் உள்ளவர்கள் மட்டுமல்ல, தமிழகத்தில் பல ஊர்களிலிருந்தும் வந்து லட்சக்கணக்கில் கூடியிருக்கிறீர்கள். அதுபோலவே மேடையில் வீற்றிருக்கும் நாங்களும் பல ஊர்களிலிருந்து இங்கே வந்துள்ளோம். வீட்டில் நல்ல காரியம் நடக்கும்போது உறவினரும் சுற்றும் நட்பும் சூழ வந்திருந்து சிறப்பிக்கும்படி அழைப்பிதழில் போட்டிருப்பார்கள். அப்படி உறவினர்களாக, சுற்றத்தாராக, நண்பர்களாக இங்கே நாம் திரண்டிருக்கிறோம். சேலம் இதுவரை இப்படி ஒரு கூட்டத்தை கண்டிருக்குமா, இப்படி ஒரு விழாவை பார்த்திருக்குமா என்பதே சந்தேகம். இவ்வளவு மகிழ்ச்சியோடு, உறவோடு, உரிமையோடு, பாசத்தோடு தமிழ்நாட்டில் ஒரே ஒருவருக்குத்தான் மக்கள் கூடுவார்கள். அதனால்தான் அவருக்கு மக்கள் திலகம் என்று பெயர் சூட்டியிருக்கிறார்கள்.
அவருடைய படங்களை பார்ப்பதற்காக திரையரங்குகளில் மக்கள் ரசிகர்கள் அலைமோதியதற்காக அவர் படங்கள் எல்லாம் வெற்றி படங்களாக அமைந்திருக்கின்றன. மக்கள் திலகம் வசூல் சக்கரவர்த்தி என்று அழைக்கப்பட்டார். தன்னுடைய பொன்னான மனத்தினால் பொன்மனச் செம்மலாகி மக்களால் வளர்க்கப்பட்ட தன்னை மக்களுக்காகவே ஒப்படைத்து அவர்களுக்காகவே வாழ்ந்ததால், ஏழை எளியவர்களுக்கு வாரி வாரி வழங்கியதால் அந்த மக்கள் நாட்டை ஆள வேண்டியவர் இவர்தான் என்று முதலமைச்சராக தமிழகத்தின் ஆட்சிப்பீடத்தில் அமர்த்தியுள்ளார். அந்த வகையில் நடிப்பை தொழிலாக கொண்ட என்னை போன்றவர்களுக்கெல்லாம் மிகவும் பெருமை. எங்கள் கலை குடும்பத்தை சேர்ந்த ஒருவர் தமிழகத்தை ஆட்சி செய்கிறார் என்பதை எண்ணி பூரித்தோம். மக்கள் திலகத்தை தொடர்ந்து தெலுங்கு தேசத்தில் சகோதரர் என் டி ஆர் முதலமைச்சர் ஆகியுள்ளார். இப்பொழுது புதுவையில் ஆளுநராக இருப்பவரும் நடிப்பு கலைஞர்தான். ஆக இந்த உலகமே ஒரு நாடக மேடைதான், அதில் நாம் எல்லாமே நடிகர்கள் தான் என்று கூறியவன் ஒரு பெரிய தீர்க்கதரிசி. அண்ணன் புரட்சி தலைவர் அவர்கள் தொட்டது துலங்கும், கைப்பட்டது விளங்கும் என்பார்கள். அதற்கு வேறு சாட்சியே தேவையில்லை. அவர்தான் முதலில் உலகிற்கே வழிகாட்டியாக, கலைத்துறையில் ஒருவராக, நடிகரில் ஒருவராக முதலமைச்சரானார். தொடர்ந்து நடிப்புத் துறையில் உள்ளவர்கள் முதலமைச்சர்கள் ஆகின்றனர். எதையும் தொடங்கி வைக்கின்றவர்கள் தொடங்கி வைத்தால்தான் துலங்கும் என்பதற்கு இது ஒரு சாட்சி. அப்படிப்பட்ட தமிழக முதல் முதலமைச்சர் மக்கள் திலகம் டாக்டராக பட்டம் பெற்றதற்காக சென்னையில் பாராட்டினோம். இப்பொழுது சேலத்தில் பாராட்ட கூடியிருக்கிறோம். அவரை பற்றி பாராட்டிக் கொண்டே போகலாம், நாள் முழுவதும் வருடம் முழுவதும். ஆகையால் இந்த விழாக்கள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டே இருக்க வேண்டும். நல்லவர்களை வாழ்த்துவதில் கஞ்சத்தனமே கூடாது. மக்கள் திலகத்தோடு நான் முன்பு நடித்ததை எண்ணி மிகவும் பெருமைப்படுகிறேன். அது என் பெரும் பாக்கியம். படத்தின் பெயரும் நல்ல நேரம்தான். என் நல்ல நேரத்தினால் என் நல்ல அந்த நல்ல நேரத்தினால்தான் அவருடன் தேவரஸ்ரீ தயாரிப்பில் நடிக்கின்ற அரிய வாய்ப்பு கிடைத்தது. அந்த படத்தில் நானும் அவரும் காதலிப்போம். இருவரும் படத்தில்தான் இருவரும் பணக்கார குடும்பத்தை சேர்ந்தவர்களாக இருப்போம். சந்தர்ப்பத்தினால் அவர் ஏழையாகி விடுவார். இந்த சமயத்தில் நான் அவரை காதலிப்பதையும் திருமணம் செய்து கொள்வேன் என்று பிடிவாதம் பிடித்ததையும் கண்டு ஆத்திரமடைந்த என் தந்தை, அதாவது தந்தையாக நடித்த எஸ் ஏ அசோகன் அவர்கள் கோபமாக என்னிடம், மூன்று காசு பெறாதவனை எல்லாம் தலையில் தூக்கி ஆடுகிறாயே என்பார். அதற்கு நான், அப்பா, மூணு காசு கொடுத்து வாங்குகிற குங்குமத்தை நெற்றில் வைக்கிறோம், முப்பது ரூபாய் கொடுத்து வாங்கிய செருப்பை காலில்தான் போட்டுக் கொள்கிறோம். காசுக்கு மட்டும் மதிப்பு இல்லையப்பா, வாங்குகிற பொருளுக்குத்தான் மரியாதை என்று அவரை பற்றி நான் சொல்வேன்.
இந்த வசனம் வரும்போது தியேட்டரே பலத்த கைத்தட்டலில் கைத்தட்டலில் குலுங்கும். வசனத்தின் சிறப்புக்காக மட்டுமல்ல இந்த ஆரவாரம். அந்த வசனம் யாரை பற்றி யாருக்காக எழுதப்பட்டது என்பதால் தான் இவ்வளவு ஆமோத ஆதரவு. அதுவும் தாய்க்குலத்தின் நிரந்தரமா நிரந்தரமாக ஆதரவும் அவருக்குத்தான். அப்படிப்பட்ட மதிப்பிற்குரிய கலாமேதையாக, அரசியல் மேதையாக மக்கள் திலகம் விளங்குவதால் அப்படிப்பட்டவருக்கு விழா எடுப்புதல் விழாவிற்கு சிறப்பு. இந்த விழாவில் கலந்து கொண்ட எங்களுக்கும் சிறப்பு. விழாவை கண்கொள்ளா காட்சியாக சிறப்பான ஏற்பாடு செய்த மாண்புமிகு சட்ட முதலம் முதல்வர் ராஜாராம் அவர்களுக்கும் விழா குழுவிற்கும் சிறப்பு. நான் அடிக்கடி காஃபி சாப்பிடுவேன் என்பதை ஒருமுறை பேசிக் கொண்டிருக்கும் போது படப்பிடிப்பில் அவர் தெரிந்து கொண்டார். அவர் காப்பியை காலையில் சாப்பிடக்கூடாது என்றும் அதனால் என்னென்ன கெடுதல்கள் ஏற்படும் என்றும் என்னிடம் விளக்கி கூறினார். படுக்கையிலிருந்து எழுந்தவுடன் பல் துலக்காமல் காப்பி சாப்பிடுவது மோசத்திலும் மோசம் என்றார். அன்றிலிருந்து நான் பெட் காஃபியை விட்டு விட்டே விட்டேன். இப்போதெல்லாம் காப்பியை பார்த்தாலே அவருடைய நினைவு வந்து அந்த அறிவுரையும் எனக்கு கவனத்திற்கு வந்துவிடும். அதன்படி பார்த்தால் எனக்கும் அவர் ஒரு டாக்டர் தான். யாரோ எப்படியோ கெட்டு போகட்டும் என்று விடுவதில்லை. உரிமையோடு இனிமையான வார்த்தைகளால் திருத்துவார். நான் ஆரோக்கியம் தான் ஆரோக்கியமாக செல்வாக்காக செல்வ செழிப்புடன் இருந்தால் மட்டும் போதும் என்று இல்லாமல் எல்லோருக்கும் தன் தன்னை போல் இருக்க வேண்டும் என்று கருதும் நல்ல இதயம் சிலருக்குத்தான் வரும். அப்படிப்பட்டவர்களில் முதல்வராக திகழும் நமது மக்கள் திலகம் புரட்சி தலைவர் அவர்களை ஆயிரத்தில் ஒருவன் என்றால் தவறு, கோடியில் ஒருவன் என்றாலும் தவறு. வேறு எப்படி கூறுவது? எம்ஜிஆருக்கு நிகர் எம்ஜிஆரே தான். அவரை பற்றி எவ்வளவோ பேசிக்கொண்டே போகலாம். அவருடன் நான் நடித்த படங்களின் எண்ணிக்கை குறைவாக இருந்தாலும் அவரை பற்றிய எண்ணங்கள் அதிகம். அந்த எண்ணங்கள் மிகவும் உயர்ந்தவை. அவை எந்த காலத்தாலும் அழியாதது. தாழம்பூ போல் மனம் வீசியிருக்கும். ஆமாம், தாழம்பூ படத்தில் நான் அவருடன் கதாநாயகியாக நடித்தேன். ஆண்டவன் அவருக்கு நிறந்த நிறைந்த ஆயுளை பல்லாண்டு காலத்திற்கு தந்து நாட்டிற்கும் எங்களைப் போன்ற கலைஞர்களுக்கும் நல்ல வழிகாட்ட வேண்டும் என்று வேண்டுகிறேன். அண்ணன் முதல்வர் டாக்டர் மக்கள் திலகம் மேலும் மேலும் புகழ் பெற்று பட்டங்களும் பதவிகளும் அவரை தேடி வர வேண்டும் என்றும் தாய் மூகாம்பிகையை பணிந்து வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.